வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெஜிடபிள் DumBiryani எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அதை தாங்க காட்டியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் இந்தியா கேட் கிளாசிக் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். எப்பயுமே நாங்கள் இந்த அரிசிலாம் செய்யறது பிரியாணி நல்லாவே வருது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் வெங்காயம், அஞ்சு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கப் பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, கேப்சிகம்லாம் எடுத்திருக்கோம். இதுதான் நாங்கள் இன்றைக்கி இங்கே சேர்க்குற காய். நீங்கள் வேணால் டர்னிப் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் டர்னிப் எங்களுக்கு கிடைக்கல, அதனால தான் ஆட் பண்ணல. பீட்ரூட் ஆட் பண்ணால் கலர் மாறுன்றதால நாங்கள் ஆட் பண்ணுறதே கிடையாது. நாலு பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுக்கோங்க. ஒரு சிட்டிகை குங்குமப்பூ, ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி, கொஞ்சமாக சீரகம், உப்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை. அதுக்கப்புறமா இதில் முக்கியமான ஒரு விஷயம், முழு ஜாதிக்காவும் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள், சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள் எடுத்திருக்கோம். தயிர் எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க இந்த குங்குமப்பூ போட்டு கரைக்கிறதுக்கு. அப்புறம் பிரியாணி மசாலா, இது வீட்டிலேயே செஞ்சதுங்க. இது எப்படி செய்யணுன்ற வீடியோவை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நெய் தேவையான அளவு, லெமன் ஜூஸ், எண்ணெய். இதுதாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வெஜிடபிள் தம் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இப்போது நாங்கள் பாஸ்மதி அரிசி ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கிறோங்க. எங்கள் அஞ்சு பேருக்கு இந்த ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி அரிசி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றரை டம்ளர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. பாஸ்மதி அரிசியை எப்பயுமே நிறைய நேரம் கழுவக்கூடாது, உடஞ்சிரும். லைட்டாக அப்படி கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இந்த ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கணும். இதை பேர் வந்து கேரமலைசிங் ஆனியன்னு சொல்லுவாங்க. நல்லா ஆனியன் கேரமலைஸ் ஆகி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவை இந்த மாதிரி இடித்து வச்சு தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு இடிக்கிறாங்கன்ட்டு. இதில் வந்துட்டு நம்ம நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சுருந்தோம். அதில் பாதி மட்டும்தாங்க இடித்து வைக்கணும். அப்புறமா கொஞ்சமாக குங்குமப்பூ பாலில் போட்டுக்கோங்க, போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதெல்லாம் ரெடியாக இருக்கணும். அரிசி ஊற வைக்கிறது, பச்சை மிளகாய் இடிக்கிறது, ஆனியன் கேரமலைஸ் பண்ணுறது, குங்குமப்பூவை பாலில் கலக்கிறதெல்லாம் இந்த ஸ்டெப்பெல்லாம் ரெடியாக இருந்தால் ஈஸியாக இதை பண்ணிடலாம். அப்புறமா ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அடுப்பு மேலே வைங்க. அடுப்பு மேலே வச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் குக்கரில் செய்யல, பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து மூணு மடங்கு ஊற்றுறீங்களா, நெய் ஒரு மடங்கு ஊற்றினா போதும். த்ரீ is to one ரேஷியோவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொக்கு, அதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. இங்கே நம்ம வந்துட்டு ஜாவித்ரின்னு சொல்லக்கூடிய ஜாதிக்காவோட பூவை சேர்ப்போம். இது நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாயிரும். இது வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா பிரியாணி சாப்பிட்ற ஃபீலிங்கே நமக்கு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர காட்டியான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இது இந்த ஃப்ளேவரே பயங்கர காட்டியாக இருக்கும். அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஏன்னா இந்த பிரியாணி கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். நீட் நீட்டாக கட் பண்ணல, சைஸில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்சு ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. காலிஃப்ளவர் வந்துட்டு நாங்கள் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தாங்க இதில் ஆட் பண்ணுறோம். நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு எடுக்காமல் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் புழு இருக்கும், பிரியாணியே கெட்டு போயிடும். ஒரு ஒரு நிமிஷமாவது கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துருங்க. அது கடைசியாக தான் குடமிளகாய் ஆட் பண்ணணும், முதலையே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கக்கூடாது தம் பிரியாணிக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வந்துட்டு அடுத்ததாக எடுத்து வச்ச தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்துட்டு நம்ம இங்கே நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று கவனிச்சிங்கன்னா நம்ம தக்காளியே இந்த பிரியாணியில் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. அதனால தயிர் மட்டும் நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கலந்த மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கலந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணுறது ஃப்ளேவர் பேலன்ஸ் ஆகிறதுக்காக தாங்க. அதையுமே மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே இந்த பிரியாணிக்கு நீங்கள் வதக்கக்கூடாது, கலந்து தான் விட்டுக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த தண்ணியில் முழு ஜாதிக்காய் சொல்லியிருந்தாலே அதை போடணும். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு எல்லாமே போட்டுட்டு இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியும் போட போகிறோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இந்த காய்கறியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. காய்கறி வேகணும் இல்லையா, அதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கடைசியாக இந்த தண்ணியில் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க அந்த சாதம் வடித்த தண்ணியில். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியில் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தண்ணி இந்த ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சீரகம் இந்த ஸ்டேஜில் தான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காய்கறியில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே கேரமலைஸ்ட் ஆனியன் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. தண்ணி வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். காய்கறி கொஞ்சம் க்ரன்ச்சியாக தாங்க இருக்கணும். இப்போ இந்த சாதம் வேக வைக்க போகிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணும். இது கொதிச்ச அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆட் பண்ண எல்லாத்தையுமே வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். இது கொதிக்கிற வரைக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கிரும். அதனால தான் இதெல்லாம் ஆட் பண்ணோம். இப்போ இதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு எப்பயும் போல் பெரிய தோசைக்கல் எடுத்து பக்கத்தில் தம்முக்கு ரெடி பண்ணிடுங்க. இந்த அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெந்த அரிசி அப்படியே வடிச்சிட்டு சாதம் நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம எப்பயும் அரைக்கிற மாதிரிலாம் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிச்சுக்கோங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா வடிஞ்சப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா காய்கறி கலவை, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கேரமலைஸ்ட் ஆனியன் எடுத்து போட போகிறோம். கேரமலைஸ்ட் ஆனியன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். ஒயிட் ரைஸில் நல்லா டார்க் ப்ரௌன் அண்ட் பிளாக் கலந்த மாதிரி இந்த கேரமலைஸ்ட் ஆனியன் ஒரு கலர் கொடுக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் பச்சை மிளகா பாதி தான் நம்ம இடித்து சேர்த்தோன்னு சொல்லியிருந்தோம். மீதி பாதியை எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பச்சை மிளகாவை இங்கே கீறி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. நெய்யில் போட்டு வறுத்த முந்திரியை சேர்த்துக்கோங்க. பாலில் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா குங்குமப்பூ, அந்த பால் எந்த கலரில் மாறிச்சு பார்த்தீங்களா? எல்லோவாக மாறிடுச்சு இல்லையா? இதுதான் இந்த ரைஸ்க்கு எல்லோ கலர் கொடுக்க போகுது. அதையுமே சேர்த்துக்கோங்க. அதை இந்த பாருங்கள் எப்படி சேர்க்குறாங்க, நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா கீழேருந்து மேலே கொஞ்சமாக நல்லா எப்படி பிரட்டி எடுக்கணும். ஃபுல்லாக பிரட்டிங்கன்னா மசாலா ஃபுல்லாக வந்துடும். அந்த ஒயிட் தனியாக, எல்லோ தனியாக, ஆரஞ்சு தனியாக வர்றது தான் இந்த தம் பிரியாணியோட ஃப்ளேவரேங்க. கலரு, டெக்ஸ்டர் எல்லாமே அதுதான். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஒரு பக்கம் மசாலா, எல்லோ, ஒயிட் சூப்பராக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜிடபிள் DumBiryani ரெடி. இப்போ நீங்கள் இதை ரைத்தாவோட வச்சு சர்வ் பண்ணலாம். Thank you friends.